ஏனுங்க Kallikkaatu Kuyil friends, உங்களுக்கு தலைவலியா, ஜலதோஷமா, இல்ல சளித்தொல்லையா, மூக்கடைப்பு இருக்கா?
அட ஆமாம்ப்பா, ஆமா, எல்லாமே இருக்கு எனக்கு. நல்லா சளி பிடிச்சிருக்கு, மூக்கடைப்பு இருக்கு, மூச்சு விட முடியல, சுவாசிக்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல.
அட கவலை விடுங்கக்கா. காலையில் எழுந்ததும் 4 ஓம இலையை பறிச்சு கழுவி நல்லா வாயில போட்டு மென்னு நச்சக்கு நச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சு போட்டு இந்த மூலிகை இலையாலான நீராவியை பிடிச்சிங்கன்னா அம்புட்டு தொலையும் சரியாகி போடும். எப்படி இந்த மூலிகையில நீராவியை ரெடி பண்றது, என்னென்ன மூலிகைகள் போடணும், வாங்க பார்க்கலாம்.
ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாப்பியாக நடக்குதை சொல்லிக்கிறேன். எனக்கு என்ன வீடியோ அப்படின்னா, சளி தொற்றை நீக்க ஒரு நீராவி பிடித்தம். ஆமாங்க, நிறைய சளி தொற்று கிருமிகள் இந்த காலகட்டத்தில் உருவாக்கிட்டு இருக்கு. பனிக்காலம் அப்படிங்கிறனால எல்லாருக்குமே சளி பிடிக்கும். என்னதான் நம்ம வந்துட்டு மருத்துவரின் அறிவுரையின் பேரில் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் மூக்கு அடைப்பு இருக்கும், பேச முடியாது, சளி ரொம்ப கட்டிக்கும், சிந்தவும் முடியாது. ஏன்னா எனக்கு இப்போ சளி இருக்குது. ஸோ நான் வந்து இன்னைக்கு நீராவி பிடிக்க போகிறேன். என்னென்ன மூலிகைகளை சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். நம்ம வந்துட்டு இதுக்கு எந்த விதமான ஆயின்மெண்ட்டெல்லாம் போட்டு பிடிக்க வேண்டாம். அப்போ நான் வந்து தண்ணி மட்டும்தான் வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதனால அகலமான வாயுள்ள பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஒரு பூண்டு டமால்னு உங்கள் தலையில் கொட்டின மாதிரி இருந்துச்சா நச்சுக்கங்க. இதோட பட்டை இருக்கு இல்லைங்களா, 3 பட்டை, கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கோங்க. என்னம்மா மசாலா குழம்பா வைக்க போகிற அப்படின்னு கேட்காதீங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். இதோட நம்ம அந்த மூலிகைகளை சேர்க்க போகிறோம். வாங்க போய் பறிச்சுட்டு வந்துடலாம்.
ஏனுக்கா ஆவி பிடிக்கிறது ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்றீங்களே, எந்த ஆவியை பிடிக்க போறீங்க? புளிய மரத்து ஆவியவா, முருங்கை மரத்து ஆவியவா?
கொல்லிவாய் பிசாச பேசாம வாமா. மூலிகை தொற்றை விரட்டும் நீராவி பிடிக்கிறதுக்கு முதல்ல ஓமோலி கொஞ்சம் பறிச்சுக்கலாம். தண்டோடவே பறிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து உடைக்க உடைக்க நமக்கு கிளச்சி வளரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஓமவல்லி பறிச்சுக்கிட்டோம். கொஞ்சம் திருநூற்று பச்சிலை பறிச்சுக்கலாம். இலை மட்டும் பறிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது இப்போ தான் வந்து நான் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து புது பூக்கள் வச்சுருக்கு. திருநூற்று பச்சிலையின் பயன்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா, அன்னைக்கு வந்துட்டு நான் விதைகளை எடுத்துக்கிட்டு ப்ரூன் பண்ணியிருந்தேன். திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா புது பூக்கள் வந்திருக்காங்க. ஸோ ஒரு கைப்பிடி திருநூற்று பச்சிலை எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து துளசி நான் பறிச்சுக்க போகிறேன். இப்போ வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு 2 துளசி சாப்பிட்டீங்கன்னா போதும். ஆனால் வந்து நீராவி பிடிக்கிறதுக்காக அப்படிங்கிறனால ஒரு கைப்பிடி வந்து துளசி எடுத்துக்கிறேன். 2 விதமான துளசி நான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து பச்சை துளசி, அதே மாதிரி வந்துட்டு ராமர் துளசிங்கிற கருந்துளசி எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆடாதொடா இலை. ஆடாதொடா இலை வந்து சளிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் வீடியோவில் சேர்க்கக்கூடிய எல்லா மூலிகைகளையுமே நீங்கள் வந்துட்டு 2 2 இலைகள் எடுத்து கொதிக்க வச்சு கஷாயமாகவும் குடிக்கலாம். எல்லாமே வந்து நுரையீரல் தொற்றை வந்து நீக்கக்கூடியது.
இப்போ பார்த்தீங்கன்னா கருந்துளசி நான் வந்து பறிச்சுக்கிறேன். ராமர் துளசின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, இதை வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த மூலிகைகள் எல்லாமே நுரையீரல் இருக்கக்கூடிய நச்சுகள், கிருமிகளை வந்துட்டு நீக்கக்கூடியது. எல்லா மூலிகைகளுமே லங்ஸை, அதாவது நுரையீரலை காக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறியானங்கை நான் எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி பிடிச்சிருக்கிறப்ப நம்ம மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி நீராவி பிடிக்கிறது ரொம்ப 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 நல்லது. இது பார்த்தீங்கன்னா நொச்சி நான் வாசலில் வேலி மாதிரி வச்சுருக்கேன். நொச்சி ஒரு கைப்பிடி நான் எடுத்துக்கிறேன். பனிக்காலம் அப்படிங்கிறனால லேசாக அதில் வந்து பூச்சி தாக்குதல் இருந்தது. பூச்சி தாக்குதல் இல்லாத நல்ல நொச்சியாக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து எடுத்துக்கிறேன். நொச்சியோட மருத்துவ பயன்கள் நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி லேசாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து பட்டை கிராம்பு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து எல்லா மூலிகைகளையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். அந்த மூலிகைகள் நல்லா தண்ணியில் மூழ்கிற மாதிரி ஒரு கரண்டியை எடுத்து அமிழ்த்து விட்டுறலாம். தண்ணியில் நல்லா மூழ்கணும். அப்படியே லேசாக அமிழ்த்தி விடுங்க. தண்ணியில் வந்து நல்லா மூழ்கிற மாதிரி மூலிகைகளை அமிழ்த்தி விடுங்க. அந்த மூலிகைகளை போட்ட உடனே வந்து தண்ணியுடைய கலர் மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. கோழி எதுக்கு தான் இப்படி கத்துதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஃப்ளேமை மெயினில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணலாம் நீராவி வர்ற வரைக்கும்.
அந்த மூலிகை இலைகள் பாயில் ஆகி நல்லா கமகமன்னு வாசம் வருது.
ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குபு குபு குபுன்னு ஸ்ட்ரீம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மூடி எடுக்காமல் நம்ம ஆவி பிடிக்க வேண்டியதுதான். இப்போ நான் ஆவி பிடிக்க போகிறேன். நல்லா போரையை வச்சு பெட்ஷீட் வச்சு மூடி வந்துட்டு அந்த ஆவி வெளியில் போகாமல் நம்ம வந்து நீராவி பிடிக்கணும். நம்ம வந்துட்டு ஆவி பிடிக்கிறப்ப ஃபேன் போட்டுக்க வேண்டாங்க. ஒரு 10 நிமிஷம் பிடிச்சிங்க அப்படின்னா மூக்கடைப்பு மட்டும் இல்லைங்க, எந்த விதமான கிருமி தொற்றாலும் உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் அது சரியாயிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? என்னென்ன மூலிகைகளை நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஆவி பிடிக்க போகிறேன். பாய், thank you.
அப்பா குபு குபு குபுன்னு வருது.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.